பலருடைய எதிர்ப்பையும் மீறி சந்திரபாபுவை கதாநாயகனாக வைத்து kannadasan கவலையில்லாத மனிதன் என்ற ஒரு படத்தை தயாரித்தார். எல்லோரும் சொல்றாங்க என்னன்னா, சந்திரபாபுவை வச்சு சமாளிக்க முடியாது, அவரை கதாநாயகனா போட்டா பெரிய பிரச்சனை வரும்னு. அதன் பிறகு அவருக்கே அது பெரிய தலைவலியா போச்சு. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ற சொற்பொழிவில் kannadasan இந்த படத்தை பற்றி இப்படி சொல்லியிருக்கின்றார். நான் கவலையில்லாத மனிதன்னு ஒரு படம் எடுத்தேன். அதுல வந்த கவலையை போக்க பல வருடங்கள் ஆச்சு. ஆண்டவன் கிட்ட இப்படி சவால் விடக்கூடாது, மனுஷன்னா கவலையோட தானே இருப்பான் என்றாராம். அந்த காலகட்டத்தில் chandrababu எந்த படத்தில் நடித்தாலும் அதில் அவர் பாடி ஆடுவது போல ஒரு பாடலாவது இருக்கும். புத்தியுள்ள மனிதரெல்லாம் என்ற பாடல் கூட அந்த வகையை சார்ந்ததுதான். msv நீ ஆடுறதுக்கு உனக்கு டப்பாங்குத்து பாட்டு தான் லாயக்கு என்றாராம். இதற்கு chandrababu, இல்ல நான் ஆடல, பாடிக்கிட்டே நடந்து போறேன், அதுக்கு ஏத்த மாதிரி பாட்டு ரெடி பண்ணுங்கன்னு சொன்னாராம். இதை உடனே kannadasan கிட்ட MSVயும் சொன்னாராம். அதற்கு அவரும் ஓகே சொல்லிவிட்டாராம். இதற்கிடையில் கண்ணதாசனின் நெருங்கிய நண்பரான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறந்து விடுகிறார். அதனால் ஒரு வாரம் துக்கத்தில் இருக்கின்றார் kannadasan. அதனால் அவரால் பாடல் எழுத முடியவில்லை. அப்போது chandrababu, ஏன் பட்டுக்கோட்டை இறந்ததை வைத்து நீங்கள் ஒரு பாடல் எழுதலாமே, அதையே இந்த படத்தில் வைத்து விடுவோம் என சொல்கிறார். ஒரு மனுஷன் செத்து போனா அப்பாடா செத்துட்டான்னு சொல்லக்கூடாது, எல்லோரும் அவனுக்காக அழணும், அப்போதான் அவன் நல்ல மனுஷன். உங்க நண்பர் அப்படிப்பட்டவர், இதையே கருத்தா வச்சு எழுதுங்கன்னு chandrababu சொல்லவும் kannadasanக்கு பொறி தட்டுகிறது. பிறக்கும் போதும் அழுகின்றாய் என்ற பாடலை எழுதுகின்றார். மனிதன் அழுவதால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, இயற்கை அழுதால் உலகம் செழிப்பாகிறது, அதனால் எப்பவும் சோகமாக இல்லாமல் சந்தோஷமாக இருங்க என இந்த பாடலில் கருத்தை வைத்து kannadasan எழுதியுள்ளார். இந்த வரிகளுக்கு உணர்ச்சிகளை கொடுத்து பாடுவது ரொம்ப சிரமம். அதனால் வேறு ஒரு பாடகர் TMSஐ வைத்து பாட வைப்போம் என msv சொல்கிறார். ஆனால் chandrababu நானே பாடுகிறேன் என்கிறார். இசை அமைப்பாளர் சொல்வதை chandrababu கேட்க மாட்டார், அவர் இஷ்டத்திற்கு தான் பாடுவார். msv இந்த பாடலுக்கு கண்டிஷன் போட சந்திரபாபுவும் ஓகே சொல்கிறார். அதன்படி chandrababu பாடியது MSVக்கு திருப்தி இல்லை. தொடர்ந்து அவர் பாடினாலும் MSVக்கு திருப்தி இல்லை. டென்ஷனில் டிரெஸ் எல்லாவற்றையும் கழட்டிவிட்டு உள்ளாடையோடு நின்று பாடினாராம். அப்போதும் திருப்தி இல்லையா. chandrababu காரை எடுத்துக்கொண்டு வேகமாக ஒரு இடத்திற்கு போய் மரத்தடியில் தலையில் கை வைத்து உட்கார்ந்து விடுகிறார். அதன் பிறகு அவர் பொறுமையாக msv சொன்னதை நினைத்து உணர்ச்சியோடு பாடுகின்றார்.